ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. பொன்னேரியில் தமிழ்நாடு அரசை கண்டித்து திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். பொங்கல் பரிசு தொகுப்பில் ஆயிரம் ரூபாய் வழங்கிட வேண்டும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமைக்கு நீதி கோரியும் முழக்கம். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரியில் தமிழ்நாடு அரசை கண்டித்து தேமுதிக சார்பில் மாவட்ட கழக செயலாளர் கே எம் டில்லி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேமுதிகவினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தமிழ்நாடு அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொங்கல் பரிசு தொகுப்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கிட வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. மேலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் எனவும் நீதி வழங்கிட கோரியும் முழக்கங்களை எழுப்பினர். தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களையும் விட்டு வைக்காத போதைப்பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் கஞ்சா, மது உள்ளிட்டவற்றை ஒழித்திட வேண்டி ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
கேப்டன் ஆசையின் ஆர்ப்பாட்டம், எங்கள் அல்லியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, பொங்கல் பரிசு தொகுப்போடு, பொங்கல் பரிசு தொகுப்போடு ஆயிரம் ரூபாயை வழங்கி விடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பொங்கல் பரிசு தொகுப்போடு ஆயிரம் ரூபாயை வழங்கிவிடு. ஆர்ப்பாட்டம் இது அரசே, பொங்கல் பரிசு தொகுப்போடு ஆயிரம் ரூபாயை வழங்கிவிடு. நிதி சிக்கல் என்று சொல்லி, நிதி சிக்கல் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லாதே. ஆயிரம் ரூபாய் மக்கள் பணத்தை ஆட்டைய போட நினைக்காதே. ஆயிரம் ரூபாய் மக்கள் பணத்தை ஆட்டைய போட நினைக்காதே. போட்டி போடுது தமிழ்நாட்டிலே கள்ள சாராயம், கள்ள சாராயம் போட்டி போடுது தமிழ்நாட்டிலே. அபின் கஞ்சா போதை வஸ்துக்கள் அபின் கஞ்சா போதை வஸ்துக்கள் ஆட்டம் போடுது தமிழ்நாட்டிலே. கல்லூரி வரை போதையின் பிடியில் மாணவ செல்வங்கள். பள்ளி முதல் கல்லூரி வரை போதை பிடியில் மாணவ செல்வங்கள். எங்கே போகுது, எங்கே போகுது தமிழ்நாடு, எங்கே போகுது? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அன்றாட செய்தி தமிழ்நாட்டிலே. ஆரம்ப பள்ளி சிறுமி முதல் ஆரம்ப பள்ளி சிறுமி முதல் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வரை, வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல் வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல் வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை இல்லை, பாதுகாப்பில்லை, யாருக்கும் இங்கே பாதுகாப்பில்லை, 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 யாருக்கும் இங்கே பாதுகாப்பில்லை.